இன்னும் நாம வந்து ஏன்னா நம்ம வெறும் நிதி மட்டும் பிரச்சனை அல்ல, எதற்காக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம், இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்ன என்று வேலை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளிகளிடம் நம்முடைய செய்தி போய் சேர வேண்டும். ஒரு புறம் தொழிலாளர்களுக்கு தெரியும் இந்த போராட்டம் 6 நாட்களாக நடைபெறுகிறது என்று, இருந்தாலும் கூட என்ன கோரிக்கை வைத்துள்ளோம், எதுவரை இந்த போராட்டத்தை நீடிக்கிறோம், இந்த போராட்டத்திற்கு தொழிலாளர்களுடைய ஆதரவை மேலும் மேலும் திரட்டுவது நிதி வசூலுடைய மிக முக்கியமான நோக்கம். அதான் தொழிலாளிகளிடம் போய் பேசுங்கள். ஏனென்றால் இன்றைக்கு பிரச்சனை அவ்வளவுக்கு அதிகமாக இருக்கின்றது. எனக்கு முன்னாலே நம்முடைய அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் பேசினார். அவர் மிகவும் மெதுவாக பேசினாலும் கூட ஆழமாக அர்த்தம் பொதிந்த அடிப்படையிலே அனுபவங்களை இணைத்துக் கொண்டு பேசினார். அரசு ஊழியர் என்றால் அரசு ஊழியர் ஆபீஸ்ல என்ன நடக்குது, ட்ரெஸரின்னு சொல்றோம் இல்லையா, நம்ம நிறைய பேர் சொல்லிட்டு ட்ரெஸரியில என்ன நடக்குது என்பதையெல்லாம் சொன்னார். அது வரலாறு. அது மாதிரி போராட்ட வரலாற்றையும் சொன்னார். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே என்னன்னா, பல வரலாறுகள் நாம் பேச, நம்முடைய வரலாற்றையே கூட நாம் என்ன சொன்னோம் என்பதை கூட நாம் மறந்து விட்டோம். அவர் சொன்னது போல 1.75 லட்சம் அரசு ஊழியர்கள் ஒரே உத்தரவில் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார்கள். உலகத்திலே எங்கேயும் நடக்கல. போராடிய காரணத்திற்காக 1.75 லட்சம் அரசு ஊழியர்கள் காலையில தூங்கி எழுந்து பார்த்தா 1.75 லட்சம் பேரும் டிஸ்மிஸ். போராட்டத்திலே கலந்து கொண்டவர்கள் டிஸ்மிஸ். சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு போனார்கள். உயர்நீதிமன்றம் என்ன சொன்னது? நீ அரசு ஊழியர், அரசு ஊழியர்களுக்கு வேலை நிறுத்தம் செய்வதற்கு உரிமை கிடையாது. ஆர்டிகல் 311, 311 தானே தோழர்? ஆர்டிகல் 311 படி ஒரு அரசு ஊழியர் அரசாங்கத்துக்கு புறம்பாக செயல்படுகிறான்னு அரசாங்கம் கருதிட்டா உனக்கு எந்த நோட்டீஸும் கொடுக்க வேண்டாம், எந்த உத்தரவும் கொடுக்க வேண்டாம், உன்னை உடனடியாக டிஸ்மிஸ் பண்ணலாம். இது ஆர்டிகல் 311. ஆர்டிகல் 311 படி 1.75 லட்சம் அரசு ஊழியர்களை டிஸ்மிஸ் செய்தால் அது கரெக்ட்னு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிடுச்சு. உயர்நீதிமன்றத்திலிருந்து பெஞ்சுக்கு போனாங்க. பெஞ்சுக்கு போகும்பொழுது பெஞ்சு என்ன சொல்லுச்சு? உங்களை எல்லாம் டிஸ்மிஸ் செய்தது சரிதான் ஒரு தீர்ப்பு சொல்லிடுச்சு. அப்புறம் நம்முடைய சிஐடி தலையிட்டு இனிமேல் அரசு ஊழியர் சங்கம் வழக்கு போடாதீங்க, ஏன்னா நீங்க போட்டு ஒரு தீர்ப்பாச்சுன்னா மறுபடியும் நீங்களே வந்து அதுல மேல் நடவடிக்கை எடுப்பதிலே சிரமம் இருக்கும், எனவே சிஐடி பார்த்துக் கொள்ளும் என்று சிஐடி சார்பாக வழக்கு போட்டோம். சிஐடி எப்படி வழக்கு ஒரு வழக்குல போய் நம்ம வழக்கை போடணும்னா கோர்ட் முதல்ல என்ன கேள்வி கேட்பான்னா, உனக்கு இந்த வழக்கில் என்ன தொடர்பு இருக்குது, என்ன அக்கறை இருக்குது என்று கேள்வி கேட்பான். இந்த அக்கறையையும் தொடர்பையும் உறுதிப்படுத்தினால்தான், இந்த அக்கறையையும் தொடர்பையும் நாம் நிரூபித்தால்தான் வழக்கை எடுத்துக்குவான். அப்ப நம்முடைய சிஐடியினுடைய மாநில பொதுச் செயலாளராக இருந்த தோழர் டி கே ரங்கராஜன் பேர்ல வழக்கு போட்டோம். மாநில சிஐடி வழக்கு போட முடியாது. தோழர் டி கே ரங்கராஜன் மாநில சிஐடியுடைய பொதுச் செயலாளர் மட்டுமில்லாமல் அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சம்மேளனத்துடைய உதவி தலைவர். அதனால வழக்கை போட்டது நம்முடைய போக்குவரத்து சம்மேளனம் தான். சம்மேளனத்தினுடைய உதவி தலைவர் என்ற அடிப்படையில் தோழர் டி கே ரங்கராஜன் அந்த வழக்கு இன்றைக்கும் தமிழ்நாடு அரசு வெர்சஸ் டி கே ரங்கராஜன் என்று இருக்கு. அந்த வழக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனத்தினுடைய உதவி தலைவர் தோழர் டி கே ரங்கராஜன் 1.75 லட்சம் அரசு ஊழியர்களை டிஸ்மிஸ் செய்தது தவறு. ஏனென்றால் நாங்களும் ஒரு அரசு துறையிலே வேலை பார்க்கின்றோம், இது எங்களுடைய அடிப்படை உரிமையை பறிக்கக்கூடிய செயல் என்று சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்கு போட்டோம். இன்னும் கூட கேட்டால் நம்முடைய சம்மேளனம் தான் அந்த வழக்கிற்கான செலவை செய்தது. போக்குவரத்து சம்மேளனம் தான் உச்சநீதிமன்றத்திலே போய் இந்த வழக்கை தொடுத்தது. மறுபடியும் வந்து வேலைக்கு சேர்ந்தார்கள். இதெல்லாம் வரலாறு. இந்த மாதிரியான வரலாறுகள் திருப்பி திருப்பி நம்ம தொழிலாளிகளிடம் தெரியும். எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? இப்பவும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க? ஏன் சிஐடி அரசு ஊழியர் ஆவதை தடுக்கிறது என்று கேள்வி கேட்கிறாங்க.